ஹாய், நான் மேகலா. சங்கடஹரா சதுர்த்தி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய Teipira Chaturthi பௌர்ணமி முடிந்து நான்காவது நாள் வரும் சதுர்த்தி தீதி தான் சங்கடஹரா சதுர்த்தி. இந்த வருஷம் சங்கடஹரா சதுர்த்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வருது. வழிபடும் நேரம் வந்து காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே வழிபாடு செய்யணும். அதாவது இந்த நேரம் வந்து யமகண்ட நேரம். யமகண்ட நேரத்தில் தான் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. கேது நீச்சமாக இருந்தாலோ, கேது தோஷங்கள் இரு ஏற்பட்டா ஏற்பட்டிருந்தாலோ, கேது தசை நடந்தாலோ வழிபாடு செய்யலாம். தீராத கடன் பிரச்சனை இருந்தாலோ, இல்லை நம்ம கொடுத்த பணம் திரும்ப நம்மளுக்கு வராமல் இருந்தாலோ இந்த சங்கடஹரா சதுர்த்தி வழிபாடு செய்யறது நல்லது. ரெண்டு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கணும். ஒரு தாம்பூலத்தட்டில் பிள்ளையார் பிடித்து வைக்கணும். இன்னொரு தாம்பூலத்தட்டில் தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பூலத்தட்டில் ஏழு வெற்றிலையை பரப்பி வச்சு ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு எடுத்து அந்த கல் உப்பை வந்து நல்லா நுணுக்கியும் வச்சுக்கணும். பொடியாக தானே வேணுங்கிறதுக்காண்டி நம்ம பொடி உப்பை பயன்படுத்தக்கூடாது. கல் உப்பை பொடியாக நொ நொறுக்கி வச்சுட்டு அந்த கல் உப்போட ஒரு கைப்பிடி அளவு மஞ்சள் பொடி வைக்கணும். கூடவே ஜவ்வாதும் சேர்த்து மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி இந்த கல் உப்பு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். பிடிச்சி வெற்றிலைக்கு ம நடுவில் வைக்கணும். அது கூடவே நம்ம கிட்ட பித்தளையோ இல்லை வெள்ளிலேயோ பிள்ளையார் இருந்தாலும் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த கல் உப்பு மஞ்சள் பிள்ளையாருக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற ம வெள்ளி பித்தளை பிள்ளையார் எடுத்து வச்சுருப்போம்ல, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த பிள்ளையார் வைக்கிற த ஆம்பளைத்தட்டு வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருக்கிறது நல்லது. பொதுவாக அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். இந்த பிள்ளையார் வழிபாடு பண்ணும்போது அர்ச்சனை பண்ணிட்டு பிள்ளையாரை வந்து அபிஷேகம் பண்ணலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு நூற்றி எட்டு ஒரு ரூபா நாணயம் இருந்தால் எடுத்து வச்சுக்கலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு நாணயத்தோட செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலை, அருகம்புல் இந்த நாளையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஓம் செல்வ கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லி நூற்றி எட்டு தடவை இந்த நாணயங்கள், இந்த பூக்கள், இந்த இலைகள் வச்சு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாலாபிஷேகம் பண்ணுறது நல்லது. தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த தாம்பூலத்தட்டில் ஏழு வெற்றிலையை சுற்றி வச்சு பதினோரு அகல் விளக்கு அந்த வெற்றிலை மேலே வைக்கணும். தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து இழுப்பெண்ணெய் பயன்படுத்தணும். திரி வந்து சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பிள்ளையாருக்கு வந்து ஏழு தோப்புக்கரணம் போடணும். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேருந்து ராத்திரிக்குள்ள எப்போவாவது மாடு பார்த்தா மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது நல்லது. Thank you.